டீ போட்டு வச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு, அதை ஆறுனது கூட தெரியாம அங்க இங்கேயுமா நின்று வேலையிலே கழிஞ்சிடுச்சு நேரம். ஒரு நேரம் அமைதியா உட்காந்து டிவி எல்லாம் பார்த்துட்டு டீ குடிச்ச காலெல்லாம் இருக்கு. இப்போ அறக்க பறக்க குடிக்க வேண்டியதா இருக்கு. இம்மா என்னடி? அம்மா, என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து ஒரு லக்கேஜ்ல வச்சிருந்தேன்ல, அத்தனையும் காணோம். ஆமா, பொங்கல் துணி எல்லாத்தையும் எடுத்து எதுலயோ வச்சிருக்க, எதுக்கு வச்சிருக்கியா? அதான் நான் எடுத்து கபோர்ட்ல வச்சிட்டேன். நல்ல கதையா இருக்கா, உன்னை யார் அப்படியே வைக்க சொன்னா? நான் சொன்னேனா உன்கிட்ட? அதை எதுக்குடி தனியா எடுத்து பேக் பண்ணி வச்சிருக்க, என்னமோ ஊரை விட்டு ஓடுற மாதிரி. ஆமா, ஊரை விட்டு ஓடுறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் பாட்டி ஊருக்கு போறேன் பாத்துக்கோ பொங்கலுக்கு. பாட்டி ஊருக்கா? என்ன திடீர்னு கூப்பிட்டாலே வர மாட்டேன், இப்போ என்ன? ஆமா, எனக்கு என்னமோ தோணுச்சு, இந்த பொங்கலுக்கு கண்டிப்பா நம்ம பாட்டி ஊருக்கு தான் போறோம் பாத்துக்கோ. சும்மா இரு தீபி, அதெல்லாம் ஒண்ணும் போக வேணாம், இங்கேயும் செலிப்ரேட் பண்ணிக்கலாம், அங்கெல்லாம் ஒண்ணும் போக வேணாம். பாட்டியும் இந்த வாட்டி வரலன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, பாட்டி ஊருக்கு போயே ஆகணும் பாத்துக்கோ. நீ எதுக்கு தேவையில்லாம இப்ப அடம் பண்ணிட்டு இருக்க? அப்பாக்கும் லீவ் அவ்வளவா கிடைக்கல, லாங் டேஸ் லீவ் இருந்தா தானே போக முடியும், போகலாம் முடியாது. இந்த வாட்டி இங்க தான் செலிப்ரேட் பண்ண போறோம், சும்மா இரு கொஞ்ச நேரம். அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்றேன்னா, எனக்கு அதெல்லாம் கொஞ்சம் கூட தெரியாது பாத்துக்கோ. எனக்கு பாட்டி ஊருக்கு இந்த வாட்டி போயே ஆகணும், எனக்கு பாட்டி பார்க்கணும் போல இருந்துட்டு இருக்கு. கொஞ்சமா உனக்கு ஏதாவது இருக்கா? ஐயோ பாவம்ல பாட்டி, அவங்க தான் இங்க வர முடியல, நம்மளாச்சும் அங்க போலாம்ல. எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் போயே ஆவேன். நீ வேணா வரலன்னா இங்க இருந்துக்கோ பாத்துக்கோ, நான் மட்டும் போறேன். ஆமா ஆமா, இந்த மகாராணி மட்டும் தனியா போயிட போறா. எப்படி போவ நாங்க இல்லாம? ஏதாவது இருக்கா உனக்கு? இந்த வாட்டி வேணாம், வேற ஏதாவது செலிப்ரேஷன் வரும்ல, அப்ப போய்க்கிடலாம். அமைதியா இரு. என்னமோ பாட்டி வீட்டுக்கு போகாத ஆள் மாதிரி பேசிட்டு இருக்க, அங்க போனாலும் சண்டை தான் போடுறீங்க, அதுக்கு இங்க நின்னா என்னவா? எம்மா ப்ளீஸ்மா, நான் பாட்டி ஊருக்கு இந்த வாட்டி போகணும்னு நல்ல ஆசையா இருக்கு பாத்துக்கோ. ப்ளீஸ்மா, என்ன மட்டும் அனுப்பி வையா. சும்மா இரு தீபி, திடீர்னு வந்துட்டு இருக்க, இன்னைக்கு எப்படி போக முடியுமா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னாலாச்சும் ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம். ஆமா, நேற்று தானே பேப்பரே தந்தாங்க, அதுக்கப்புறம் தான் பாட்டி ஊருக்கு போகலாம், அங்க போய் ஒளிஞ்சுக்கிடலான்ட்டு ஐடியாவே எனக்கு வந்துச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேப்பர் தந்ததுதான் நானே வந்து சொல்லியிருக்க மாட்டேன். எப்படியாச்சும் பாட்டி ஊருக்கு போயிடணும், இல்லைன்னா அவ்வளோதான். அப்புறமா லீவ் முடிஞ்சு அங்கே இருந்துடணும், அதான் நல்லது. ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமா டீச்சர் கிட்ட போய் எங்க அம்மா கிட்ட சைன் வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி பேப்பர் கொடுத்துட வேண்டியதுதான். டீச்சர் எல்லாம் மறந்துருப்பாங்க. இப்ப மட்டும் நான் ஃபெயிலான விஷயத்தை எங்க அம்மா கிட்ட சொன்னா மண்டையிலே கொட்டி எடுத்துருவாங்க. தீபி தீபி ஒரு நிமிஷம் வாயா. ஒரு நிமிஷமும் வர முடியாது, ரெண்டு நிமிஷமும் வர முடியாது. இப்ப எதுக்கு தேவையில்லாம என்ன கூப்பிடுறியா? ஏடி, அவ உன்கிட்ட மெதுவா தானே கூப்பிட்டுட்டு இருக்கா, இப்ப எதுக்கு அவளை கடிஞ்சு விழுந்துட்டு இருக்க? ஆமா, கொஞ்சம் சும்மா இருக்கியா? இவள பத்தி எனக்கு நல்லா தெரியும். இப்ப எதுக்கு தேவையில்லாம என்ன கூப்பிட்டு இருக்க? ஐயோ தீபி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லதான் கூப்பிட்டேன் பாத்துக்கோ, வரலனா ஓடு. சரி சொல்லு, இங்கே சொல்ல என்னவா? அம்மா முன்னாடி சொல்லு, என்ன விஷயம்? அதெல்லாம் நீ தனியா வந்தாதான் சொல்லுவ, சீக்ரெட். இப்பவே எனக்கு தெரியாம சீக்ரெட் வேற வருதாக்கும் உங்க ரெண்டு பேருக்கும். சரியா போச்சு, என் பேப்பர் விஷயம் இவளுக்கு தெரிஞ்சிட்டோ என்னவோ. என் பேக் இவ திறந்து பார்க்கலையே, அப்புறம் எப்படி தெரியுமா?
இந்த கள்ளி திறந்து பார்த்தாலும் பாத்துருப்பான்னு நினைக்க பயமா இருக்கு. ஐயோ, இவளுக்கு மட்டும் தெரிஞ்சிடவே கூடாது. அப்புறம் இதை வச்சு நம்மள மிரட்டிடுவா. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட சொன்னாலும் சொல்லிடுவா. இவ அப்படிப்பட்டவ. யாருக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, இவளுக்கு மட்டும் தெரியவே கூடாது. ஒருவேளை பூமாரி சொல்லிட்டாலும் இவகிட்ட. சரியா போச்சு, என்னாச்சுன்னு தெரியலையே. எம்மா இப்ப சொல்லு, அப்பாவை விட்டு என்ன மட்டும் பாட்டி வீட்டுல விட்டுட்டு வர சொல்றியா? தீபி, நீ வசமா என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிருவேன்னு நினைக்கிறேன். சும்மா இருக்கியா கொஞ்ச நேரம்? எப்ப போட்டு வச்ச டீ தெரியுமாடி, இன்னுமே குடிக்கல. நீ வேற வந்து இடையில வந்து கூட கொஞ்சம் அது ஆறிடுச்சு. ஆமா, இப்போ உனக்கு டீ மட்டும் தான் முக்கியமாக்கும், நாங்களும் முக்கியம் இல்லையோ? எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு அங்க போயே ஆகணும். நீ எப்படியாச்சும் எனக்கு ஏற்பாடு பண்ணி தாயா ப்ளீஸ்மா. நான் உன் செல்லம் தானே? ம், செல்லம் ஆள பொறு. சித்தி, நல்ல பசியா இருக்கு. காலையில என்ன சமையல்? ம், ரொம்ப பசிக்குதா உனக்கு? ஏன் தீபி, என்னாச்சு? உனக்கு பசிக்கலையோ? நீ தானே ஒரு தீனி முட்டை. இப்ப எதுக்கு தேவையில்லாம என்ன திட்டிட்டு இருக்கியா? நான் ஏதாச்சும் உன்கிட்ட சண்டைக்கு வந்தேன்? நீ சண்டைக்கு வரலனாலும் நான் வருவேன். நீ எங்க அம்மா கிட்ட ஏதாவது சொன்னியோ? இல்லையா, நான் எதுவுமே சொல்லலையே. அப்புறம் கண்மணி கிட்ட ஏதாவது சொன்னியோ? எனக்கு நல்லா தெரியும் நீ ஏதாவது சொல்வேன்ட்டு. சத்தியமா கண்மணி கிட்டே நான் எதுவுமே சொல்ல கிடையாது. ஏன் தேவையில்லாம என்ன சந்தேகப்படுற? அப்ப ஏன் தேவையில்லாம அவ என்ன தனியா கூப்பிடுறா? அதான் கேட்கேன். அதுக்கு எனக்கு என்ன தெரியுமா? கண்மணி உடனே ஏதாவது சொன்னா என்னாச்சு? காலையில எனக்கும் தீபிக்கும் சண்டை இழுத்து விட்டுட்டு இருக்க. ஐயோ பூமாரி அக்கா, நான் எதுவுமே சொல்ல கிடையாது. தீபி தான் தேவையில்லாம உன்னை சண்டைக்கு இழுக்குன்னு நினைக்கேன். எம்மா, இவங்களெல்லாம் விடு. எனக்கு பாட்டி ஊருக்கு போகணும்னு. ப்ளீஸ்மா, என்ன மட்டும் எப்படியாச்சும் கொண்டு விட்டுறேன். என்னது பாட்டி ஊருக்கா? ஏன் என்னாச்சு திடீர்னு? ஏன் உன்கிட்ட கண்டிப்பா சொல்லி ஆகணுமோ? நான் எங்க அம்மா கிட்ட தானே பேசிட்டு இருக்கேன். உனக்கு என்ன வேலைங்க? உங்க அம்மா கிட்ட தான் நீ பேசிட்டு இருக்க, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது. என்னையும் வச்சுக்கிட்டு தானே பேசுற. நான் போனதுக்கு அப்புறம் வேணா நீ பேசிக்கோ. நானே பசிக்குதுன்ட்டு வந்து நிக்க சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருப்பியோ? உனக்கு என்னாச்சு? எனக்கு காய்ச்சல் ஆச்சு. போறி அங்க இருந்து. தேவையில்லாம லூசு மாதிரி பேசிட்டு இருக்க. பாட்டி ஊருக்கு எதுக்கு போறேன்னு கேக்குறது ஒரு குத்தமா? ஏன் போற திடீர்னு? எனக்கு என்னமோ பாட்டிக்குள்ள போய் பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும்னு தோணிட்டே இருக்கு. உனக்கு தோணல? எனக்கும் தோணுதே. நல்லா இருக்கும்ல, நம்ம முன்னாடி எல்லாம் அப்படி போவோம்ல. இந்த வாட்டியும் போமா? ஆ, நல்லா தான் இருக்கும். சும்மா இரு, அதெல்லாம் இந்த வாட்டி கிடையாது. பாத்தியா பூமாரி, எங்க அம்மா என்ன சொன்னாலும் கேட்கவே மாட்டாங்க. நீ கொஞ்சம் சொல்ல. நீ சொன்னாலே உங்க அம்மா கேட்க மாட்டேங்காங்க, நான் சொன்னா எப்படி கேட்பாங்களா? அதெல்லாம் கேட்பாங்க. எங்க அம்மாக்கு தான் என்ன விட உன்னதானே பிடிக்கும். அடி வாங்க போற தீபி, உண்மைதானே சொன்னா. இப்ப ஏன் தேவையில்லாம இப்படிலாம் பேசிட்டு இருக்க? சித்தி சொன்னாங்கன்னா ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும், அப்படி விட்டுறலாம், போக வேணாம், இன்னொரு நாளைக்கு பாத்துக்கிடலாம். அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ வரலன்னா தூர போயிரு பாத்துக்கோ. நான் கண்டிப்பா இந்த வாட்டி பாட்டி ஊருக்கு போயே ஆவேன். இவன் ஏன் தேவையில்லாம பாட்டி ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கா? சும்மாவே அங்க ஏசி இல்ல அப்படி இல்லைன்னு சொல்லிட்டே இருப்பா போனாலே. அதுவும் இல்லாம அங்க எரிச்சலா வருது, நம்ம ஊர் மாதிரி வராதுன்னு சொல்லிட்டே இருப்பா. இப்ப என்னன்னு பார்த்தோம்னா அங்க போகணும்னு நிக்கிறா. உமரி அக்கா, நீ பாட்டி ஊருக்கு போறியோ? தெரியல, சித்தி போக சொன்னா வரலாம், இல்லனா இங்கதான். யாரும் போக கூடாது, அவ்வளவுதான். பேச்ச விடுங்க. சாப்பாடு தானே, இரு பூரி எடுத்துட்டு வரேன். அப்பாடி, poomari சித்தி வந்துட்டாங்க. சித்தி சித்தி, என்ன எனக்கு அடி போட்டு இருக்க. சித்தி எப்பவுமே இப்படியே சொல்லிட்டே இருக்காத. என்ன எங்க அம்மாவை பத்தியா? உங்க அம்மா போய் பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டே இருக்காங்க. என்னது, உங்க அம்மா எங்க அம்மா போய் பார்க்க கூடாதுன்னு சொல்றாளா? என்ன அஞ்சலி? பூமாரி, தயவு செஞ்சு நீ இதுல தலையிடாத. இவ இன்னைக்கு பாட்டி ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்கா. அம்மா வீட்டுக்கு எப்படி போக முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாரு, எவ்வளவு வேலை இருக்கு. அம்மா வீட்டுக்கா? என்ன திடீர்னு நீ அங்க கூப்பிட்டாலே வர மாட்டியே? அதெல்லாம் எப்பவோ நைட்டு தூங்கில எனக்கு பாட்டி கனவுல வந்தாங்க தெரியுமா? நல்ல ஆசையா இருந்துச்சு அவங்கள போய் பார்க்கணும்ட்டு. அதுக்கு தான் நான் எங்க அம்மா கிட்ட காலையிலேயே சொல்லிட்டே இருக்கேன். ஆனா அவங்க நோ சொல்லிட்டே இருக்காங்க. ப்ளீஸ் சித்தி, எப்படியாச்சும் நான் மட்டும் போறேனே. சித்தப்பா விட்டு என்ன விட சொல்றியா? நானும் வருவேன்ப்பா. அப்படியா? ம், நாங்க வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். அப்ப நீங்க ரெண்டு பேரும் போறீங்களா சித்தப்பா கூட? ஆ சரி, நாங்க ரெண்டு பேரும் போறோமே, அப்போ அழகா இருக்கும். உங்க ரெண்டு பேரையும் விடுறது கொஞ்சம் கஷ்டமாச்சே. அங்கே போய் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருப்பீங்க. பாட்டி வேற வயசாயிடுச்சு, உங்களை வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடுமே. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த வாட்டி பாரு, பாட்டி வந்து அழகா இருந்துச்சுங்க அப்படி சொல்லும். இதெல்லாம் இப்போ கேக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. அங்க உட்காந்துக்கிட்டு ஃபோன் பண்ணுவீல, அப்பதான் தெரியும் உங்க சண்டை என்ன சச்சரவு என்னன்ட்டு. எல்லாம் உன்னாலதான். நீ தான் எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போட்டே இருக்கியா? ஆமா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. நீ சும்மா இருந்தா நான் எதுக்கு சண்டை போட போறேன்னா? உடனே என்ன சொல்லிடுவியே நீ? அப்ப கொஞ்சம் அமைதியா இரு. நீ கொஞ்சம் அமைதியா இருக்கியா? எம்மா வேண்டவே வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் அங்க போகவே வேண்டாம், இங்கே இருந்துருங்க. இப்பவே இவ்ளோ சண்டை போடுறீங்க, அங்க போய் என்ன சண்டைலாம் போடுவீங்களோ யாரு கண்டா? அதானே, ரெண்டையும் அனுப்புறது கரெக்டே கிடையாது. வேண்டவே வேண்டாம் பூமாரி, இங்கே இருக்கட்டும். முதல்ல சொல்ல வேண்டிய ஒரு பிளான் பண்ணிருக்கலாம்ல. நாளைக்கு பொங்கலை வச்சுட்டு இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்க. ஆமா, இன்னைக்கு தானே எனக்கு நினைவு வந்துச்சு. ஏன் சித்தி இப்படி பண்ணிட்டே இருக்கியா? ப்ளீஸ் நான் மட்டும் போறேனே. அதெல்லாம் கிடையாது, நானும் வருவேன். சரியா? ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காது என்ன? எனக்கும் பாட்டி பார்க்கணும் நல்ல ஆசையா தான் இருக்கு. அப்ப அமைதியா வா, சும்மா எரிச்சலா இருக்கு, ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே இருக்காத. அமைதியா இரு, நான் தானே சித்திட்ட பேசிட்டு இருக்கேன். அடே, நீ பேசினா யாரும் பேசக்கூடாதோ? நல்ல கதையா இருக்க. அப்படிதான், நான் தான் முதல்ல இந்த பேட்ச் எடுத்தேன். அப்ப நான் தான் பாட்டி ஊருக்கு போகணும். நல்லா பார்த்தா உன்னை நான் கூட்டிட்டே போக கூடாது. ஐயப்பாவும் உப்பு சப்பானியா கூட்டிட்டு போனா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கியோ? சரியான ஆளுதான் நீ. அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு இப்போ துள்ளி குதிச்சு அங்க போகணும்னு நிக்கியா? அது எங்க பாட்டி, எனக்கு தான் பாசம் அதிகம் தெரியுமா? அடடே, சும்மா போயிட்டு ஏதாவது சொல்லிட்டே இருக்காத. சித்தி சித்தி ப்ளீஸ் சித்தி. சரி, போகணும்னு ஆசைப்படியில சித்தப்பாட கூப்பிட்டு ரெடி பண்ண சொல்றேன் எல்லாத்தையும். நீங்க போய் உங்க Dress எல்லாத்தையும் எடுத்து வைங்க. கண்மணி, நீ போ போறியோ?
எனக்கும் போகணும் போலதான் இருக்கு. பூமாரி அக்கா, நானும் வரட்டா உங்க கூட?
வா கண்மணி, அழகா இருக்கும் அங்க, சூப்பரா இருக்கும், நம்ம எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம்.
அப்படிங்கிறியோ? சரி, அப்ப நானும் வர்றேன்.
இங்க பாரு, அங்க வந்து ஏதாவது சேட்டை பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, மண்டையில ஊனி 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 கொட்டுவேன், அடி பிச்சிருவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க தீபி? பின்ன என்னவா, சும்மா அவ வாய் வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டான்னு தெரியும்ல நல்லா. இல்லனா அவ இங்க இருக்கட்டும், நானும் பூமாரி மட்டும் கிளம்புறோம்.
அதெல்லாம் நான் ஒன்றும் சேட்டை பண்ண மாட்டேன். நீ கொஞ்சம் அமைதியா இரு. நீ ஏதாவது சண்டை போடாம இருந்தா சரிதான்.